அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் பழவினையில் இன்றும் ஒரு நல்ல செய்யுள். பல்லாவுள் உய்த்துவிடினும் குழக்கன்று வல்லது ஆம் தாய் நாடி கோடலை தொல்லை பழவினையும் அன்ன தகைத்தே தற்செய்த கிழவனை நாடி கொளற்கு. நாலடியார். பழவினை நம்மை வந்து அடைந்தே தீரும். அதுதான் இந்த பாடல் சொல்லுகிறது. பல பசுக்கள் நிறைந்த கூட்டத்தினுள் கொண்டு போய் விட்டாலும் இளம் கன்று தன் பா தன் தாய் பசுவை தேடி அடைந்துவிடும். அதுபோல தொன்று தொட்டு வரும் வினையும் தன்னை செய்த உரிமையாளனை சென்று அடைந்தே விடும். நூறு பசு கூட இருக்கட்டும், ஒரு கன்றுக்குட்டியை கொண்டு போய் விட்டீங்கன்னா தன் தாய் பசு எது என்று தேடி கண்டுபிடித்து விடும். கன்றுக்குட்டிக்கு அவ்வளோ அறிவு உண்டு. அம்மா யார், நூறு பேரில் அம்மா யார் கண்டுபிடிக்கும். பசு முகம்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சு எ எளிமையாக கண்டுபிடித்து விடும். அதுபோல் தொன்று தொட்டு வருகின்ற வினையும் தன்னை செய்த உரிமையாளன் யார் என்று தேடி நாடி கண்டுபிடித்து அவனை அடைந்துவிடும் அவனை அடைந்துவிடும். ஆக வினை செய்தவனை அடைந்தே தீரும். அதாவது பழவினை செய்தவனை நாடி அடையும். அதனால் நாம் நல்ல வினையை செய்ய வேண்டும். செய்வோமா? நன்றி, வணக்கம்.